வேலூர் பேரணாம்பட்டு ஏரிப்புத்தி பகுதியில் பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்து தங்க நகைகள் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் பிரகாஷ் வழங்க கேட்கலாம். பிரகாஷ், இந்த அதிர்ச்சி சம்பவம் குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த பேரணாம்பட்டு பகுதியில் ஏரிக்குத்தி என்கின்ற ஒரு இடத்தில் தனியாக உறங்கிக் கொண்டிருந்த ஒரு பெண்ணிடம் திடீரென்று அங்கு அத்துமீறி நபர்கள் அந்த பெண்ணிடம் பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபட்டுள்ளனர். அதற்கு முன்னதாக அந்த பெண்ணை கத்தியால் குத்தியுள்ளனர். கழுத்து உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அவருடைய அந்த ஒரு சூழ்நிலையில் மிகவும் கொடூரமாக அவரிடம் அவர்கள் தாக்குதல் நடத்தி பாலியல் வன்முறையில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இது குறித்து அவர்கள் புகார் அளித்திருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் அந்த பெண்ணின் அலறல் சத்தம் கேட்டு அருகில் இருந்தவர்கள் ஓடி வரவே அந்த பெண்ணிடம் தகாத முறையில் நடந்து கொண்டவர்கள் அங்கிருந்து தப்பித்து ஓடி இருக்கிறார்கள். உடனடியாக அவர்களை மீட்டு பேரணாம்பட்டு அரசு மருத்துவமனையில் அவரை அனுமதித்து அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு தற்போது அவர் வேலூர் அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். தனியாக உறங்கிக் கொண்டிருந்த பெண்ணின் மீது இது போன்ற ஒரு பாலியல் பலாத்காரம் நடைபெற்றிருப்பது அப்பகுதி மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதே போன்ற ஒரு சம்பவம் குடியாத்தம் வட்டார பகுதியில் ஒரு ஓய்வு பெற்ற தொல்லியல் அதிகாரி ஒருவர் வீட்டுக்குள் நுழைந்து அவரது மனைவியை கைகளில் கத்தியால் வெட்டி அவரே இதே போன்று வெளியில் இழுக்க முயற்சி செய்துள்ளனர். அந்த நேரத்தில் அவர்கள் சத்தம் போடவே அவர்களுடைய அலறல் சத்தம் கேட்டு அருகில் இருந்தவர்கள் ஓடி வந்ததால் அங்கிருந்த குற்றவாளிகள் தப்பித்து ஓடியிருக்கின்றார்கள். இது குறித்த புகாரும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் இதே போன்று பல்வேறு குற்ற செயல்கள் குடியாத்தம் பகுதியில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சமுதாயத்தை கெடுத்துக் கொண்டிருக்கின்ற போதைப் பொருள் மற்றும் கஞ்சா பயன்படுத்துவதற்காகவும் ஊசி பயன்படுத்தியதற்காகவும் சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து வந்திருந்த நபர்கள் அவர்களுடன் சேர்ந்து குடியாத்தம் தட்டப்பாறை பகுதியை சேர்ந்த 4 இளைஞர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் பிணையில் வந்து சில தினங்களுக்குள்ளாகவே மீண்டும் அதே போன்ற ஒரு போதைப் பொருள் ஊசியை பயன்படுத்தியதற்காக கைது செய்யப்பட்டு தற்போது அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு குற்றவாளி வெளியே வரும்போது அவரை கண்காணிக்க வேண்டும் என்கின்ற ஒரு விதி இருந்தும் போலீசார் அதை பின்பற்றுகிறார்களா என்பது கேள்விக்குறியாகவே உள்ளது. இது அப்பகுதி மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது போன்ற இவர்கள் இது கண்காணிக்காமல் இருப்பது பொதுமக்களுக்கு அவர்கள் மேலும் இடையூறு செய்வதற்கான ஒரு நல்வாய்ப்பாக அமைந்து விடுகிறது. இந்த போன்ற சூழ்நிலையில் மக்கள் போலீசாரின் மீதான வைத்திருக்கின்ற நம்பிக்கையும் நல்லெண்ணமும் குறைந்து கொண்டே வருகிறது. இது மாவட்ட காவல்துறை உடனடியாக இது குறித்து காவல்துறை அங்கிருக்கின்ற லோக்கல் போலீசாரிடம் அவர்களை அழைத்து அவர்களுக்கு அறிவுறுத்தி தொடர்ந்து இது போன்ற குற்றவாளிகளை கண்காணிக்க வேண்டும். மேலும் பழைய குற்றவாளிகளையும் அவர்களையும் தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும் என்று அறிவுறுத்த வேண்டும் என்று பொதுமக்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். ராம்குமார்.
பிரகாஷ், தகவலுக்கு நன்றி.